அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு உண்டான ஒரு டெஸ்ட் பேட்சை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம், பராசக்தி டெஸ்ட் பேட்ச் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு அறுபத்தஞ்சு நாள் ஸ்டடி பிளான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த அறுபத்தஞ்சு நாளில் சிலபஸை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஜிகே ப்ளஸ் தமிழ், அடுத்தது மேக்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். அதற்குண்டான மெட்டீரியல்ஸும் நம்மளே வந்து கொடுத்துட்றோம். படிக்கிறதுக்கு மெட்டீரியலும் கொடுக்குறோம், ப்ளஸ் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மெட்டில் தான் நடக்க போகுது. இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்களும் சரி, ஆல்ரெடி படித்தவங்க ரிவிஷன் பண்ணுறதுக்கும் இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும், உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணுவாங்க. பே பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா ரொம்ப ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸாக தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபோர் டபுள் நைன் தான். ஐநூறுரூபாய்க்கு இவ்வளோ ஒர்த்தான ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறோம். அதனால் பயன்படுத்திக்கோங்க எல்லாருமே. ஓகேங்களா? ஸோ பிளான் என்ன என்ன அப்படின்னு காட்டிட்டு நான் டீட்டெயில் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் வந்து ஸ்டடி பிளான். ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? மே மாதம் ஆறாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதற்குண்டான போர்ஷன் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருவோம். இதற்குண்டான வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருவோம். அது ஸ்கூல் புக்கில் எங்கே படிக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருவோம். ஒன்லைனர் மெட்டீரியலும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம் இதில். ஓகேவா? ஸோ பொது தமிழ், ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, சயின்ஸு, கணிதம் தான் ஃபஸ்ட் டெஸ்ட்டுக்கு உண்டான போர்ஷன்ஸ். அது என்னென்ன கொடுத்துருவோம், அது எங்கே படிக்கணுங்கிற வேர் டு ஸ்டடியும் உங்களுக்கு வந்து குரூப்பில் வந்துடும். ஓகேவா? அடுத்த ரெண்டாவது டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் தேதி நடக்கும். ஸோ இதுலேயும் பொதுத்தமிழ் சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர வேறுபாடு, அடுத்தது புவியியலில் இருக்கும், ஹிஸ்ட்ரியில் குப்தர்கள், பொருளாதாரத்தில் இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் அப்படிங்கிறது கொடுத்துருப்போம். ஓகேங்களா? கணிதத்தில் சுருக்குக டாபிக் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது டெஸ்ட். அடுத்து மூணாவது டெஸ்ட் வந்து பன்னெண்டாம் தேதி நடக்கும். அதில் ஒரு டாபிக்ஸ் கொடுத்துருப்போம். இதே மாதிரி தான் சிலபஸில் இருக்க எல்லா டாப்பிக்கும் எல்லாமே ஸ்கூல் புக்கு ஃபேஸ் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். எக்ஸாம்பிள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் ஓவராலாக கம்பைன் பண்ணி தான் டெஸ்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஓகேவா? அதையும் பார்த்துக்கோங்க. இதுதான் டெஸ்ட்டு ஷெடியூலு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் உங்களுக்கு டெஸ்ட்டு போயிட்டுருக்கும். சிலபஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதையும் காட்டுறேனுங்க. ஓகேங்களா? ஃபுல்லாக எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணிட்டோம். இதுலேருந்து மிஸ்ஸே ஆகாது உங்களுக்கு. இது ஒன்றே உங்களுக்கு வந்து போதுமானதாக தான் இருக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில் ஷேர் பண்ணுவாங்க. பே பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஐந்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆறாம் தேதி ஃபஸ்ட் டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவோம், அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸும் தனியாக உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். June, July, August, September, October, November, December, January, February, March வரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட்டில் ஆட் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷன் டெஸ்ட்டு ஒரு நாலு இருக்கும். அதாவது இந்த டெஸ்ட்டு நடக்கிறதுல ஒன்று டு ஆறுலேருந்து ஒரு ரிவிஷனு, ஏழு டு பன்னெண்டுலேருந்து ஒரு ரிவிஷனு, பதிமூணு டு இருபது ஒரு ரிவிஷனு, இருபத்தொன்று டு இருபத்தெட்டு ஒரு ரிவிஷன் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் டெஸ்ட்டு, ஒரிஜினல் மாதிரி தேர்வு, ஓகேங்களா. மற்ற எல்லா டெஸ்ட்லேயுமே ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்கும். இந்த மாதிரி தேர்வில் மட்டும் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்கும் உங்களுக்கு. டோட்டலாக ஒரு ஃபோர் தௌசண்ட் கொஷின்ஸ் வந்து இதில் கவர் ஆகும் இந்த டெஸ்ட் பேட்சில். இந்த பிடிஎஃப் தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி பிடிஎஃப் கேட்டு வாங்கிக்கலாம். இதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஃபீஸ் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா, ஓகேங்களா. நீங்கள் பே பண்ண வேண்டிய ஜிபே ஃபோன்பே நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தெட்டு அறுபத்தி நாலு ஐம்பத்தொன்று இருபத்தாறு இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு உங்கள் நேம், டெலிகிராம் நம்பர் வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களை வந்து ஐந்தாம் தேதி குரூப்பில் ஆட் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா. அப்படி இல்லை டீட்டெயில் தேவை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா தகவல் சொல்லுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். மொத்தமாக முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு நடக்க போகிறோம். நாலாயிரம் கொஷின்ஸ் வந்து கவர் ஆகும். சிலபஸ் வைஸ் தான் டெஸ்ட்டு போகும். ஸ்டெ இந்த டெஸ்ட்டுக்கு உண்டான மெட்டீரியல், டீட்டெயில் மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸ்டடி ப்ளஸ் ஒன்லைனர் மெட்டீரியல் கொடுப்பாங்க. அறுபத்தஞ்சு நாள் வந்து வேலிடிட்டி உங்களுக்கு இருக்கும். இதுக்கு உண்டான ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாப் மார்க் யாரோ அதை மட்டும் சொல்லுவாங்க. ஒரு த்ரீ மார்க் வந்து டாப் த்ரீ மார்க்ஸ் வந்து சொல்லுவாங்க. நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நம்முடைய வினா வங்கி புத்தகங்கள் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நீங்கள் வந்து அதை பை பண்ணிக்கலாம். அந்த ஆஃபர் வந்து நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் மட்டும் கொடுக்குறோம், ஓகேங்களா. ஸோ இதுதான் இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸு. உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவை அப்படின்னாலும் அடுத்தடுத்து நான் வீடியோஸ் வந்து பதிவு பண்ணுறேன். அதில் நீங்கள் வந்து பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம் மக்களே. ஸோ யாரும் மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுதான் லாஸ்ட் டெஸ்ட் பேட்ச் நம்ம குரூப் ஃபோருக்காக போடுறது, ஓகேவா. நன்றி, வணக்கம்.